24 மணி நேர ICU, பொதுநல மருத்துவம், எலும்பு முறிவு சிகிச்சை, ENT, doctor Sivakumar மருத்துவமனை, சத்துவாச்சாரி, வேலூர். அணைக்கட்டில் EPS பிரச்சாரத்தின் போது ஆம்புலன்ஸ் வந்த விவகாரத்தில் மக்களுக்கான பணி செய்வதை உணர்ந்து தங்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என ஆம்புலன்ஸ் டிரைவர் சுரேந்தர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். தந்தி தொலைக்காட்சிக்கு பிரத்யேகமாக பேட்டியளித்த அவர், வழக்கமாக செல்லும் பாதையில் அதிமுக கூட்டம் நடப்பதால் மாற்று பாதையில் சென்றதாகவும், ஆனால் அங்கேயும் கூட்டம் இருந்ததாக தெரிவித்தார். அடுத்த முறை காலி வண்டி வந்தால் ஓட்டுநரே நோயாளியாக்கப்படுவார் என்று கூறியது மனவேதனையை அளிப்பதாக தெரிவித்த ஓட்டுநர் சுரேந்தர், உயிரை பணயம் வைத்து மக்களுக்காக வேலை செய்வதாகவும் தங்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுத்தார்.
அணைக்கட்டு ஜிஹெச்லேருந்து அடுக்கும்பாறை கூப்பிட்டு போனோம். அடுக்கும்பாறை கூப்பிட்டு போனால் நாங்கள் ஒரு முக்கால் மணி நேரம், ஒரு மணி நேரத்தில் முக்கால் மணி நேரம் கிட்டத்தட்ட நாங்கள் கூப்பிட்டு போயிருந்தோம்.
நீங்கள் பிரச்சாரத்துக்கு உள்ள அந்த கூட்டத்தில் வரும்போது பழனிசாமி இவர் சொன்னார், ஏதோ ஒன்று என்ன சொன்னார்?
அவர் வந்து வண்டியோடைய நம்பர் நோட் பண்ணிக்கங்க, ஓட்டுநருடைய பேரை நோட் பண்ணிக்கங்க அப்படின்ட்டு சொன்னார். அதே மாதிரி காலியான வண்டி இந்த வழியில் வந்துச்சுன்னா அந்த வண்டி ஓட்டுற ஓட்டுநர் தான் அந்த வண்டியில் பேஷண்ட்டாக போவார்
வேறு ஏதாவது சொன்னார்?
அப்படின்ற மாதிரி சொன்னார். அதான் அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து போலீஸ் பாதுகாப்போடு வந்து பார்த்தோன்னா அணைக்கட்டு ஜிஹெச்சுக்கு கூப்பிட்டு போனாங்க. நாங்கள் வந்து மக்கள் உயிரை காப்பாற்ற மக்கள் பணியில் எங்கள் உயிரை பணி வச்சு நாங்கள் வந்து பணி செய்கிறோம். எங்கள் உயிருக்கு வந்து பாதுகாப்பு வேணும்னு சொல்லி.
மகளிர் நல பிரிவு, 24 மணி நேர சாலை விபத்து சிகிச்சை, நீரிழிவு சிகிச்சை, டாக்டர் சிவகுமார் மருத்துவமனை, சத்துவாச்சாரி, வேலூர்.